எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சிஸ்டர்ஸ் கிச்சனில் சிம்பிள் தயிர் குழம்பு. இது தயிர் குழம்புன்னு சொல்கிறது விட மருந்து குழம்புன்னு சொல்லலாம். ஏன்னா இதில் இஞ்சி, பூண்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, தனியா, பெருங்காயம் எல்லாமே இதில் இருக்குது. அதனால் இது மருந்து குழம்புனே உண்மையிலேயே சொல்லலாம். ஃப்ரெஷ்ஷாக நைட்டே தயிர் ஊற்றி காலையில் தயிர் குழம்பு வச்சு லஞ்ச் பாக்ஸு குழந்தைங்க கிளறியும் கொடுக்கலாம். தயிர் சாதம் கொடுக்கறதுக்கு பதில் இதையும் தரலாம். நான் பார்க்குறேன் நிறைய பேர் தயிர் சாதம் குழந்தைக்கு கொடுக்குறாங்க. ஆனால் என்னென்னா ஒரு தாளிக்க கூட மாட்டுறாங்க. வெறும் தயிர் பாலை ஊற்றி கிளறி கொடுக்குறாங்க. பார்த்தா எங்கள் அக்கா பொண்ணு கூட அப்படி தான் தரா பேரனுக்கு. ஆனால் வந்து அந்த மாதிரி கொடுக்கக்கூடாதுங்க. கண்டிப்பாக வின்னாதான் வீட்டில் ஊற்றின தயிராக இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி குழம்பு வச்சோ இல்லை வெறும் பெருங்காயம் கடுகு சீரகம் போட்டு தாளிச்சோ அந்த மாதிரி கொடுக்கணும். அப்போ தான் குழந்தைங்களுக்கு வந்து சைட் எஃபெக்ட் ஆகாது. நான் வந்து இந்த மாதிரி தான் துவரம்பருப்பு ஒரு ஸ்பூனு, ஒரு ஸ்பூன் வந்து அரிசி ஊற வச்சுட்டேன். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டேன். 10 பல் பூண்டு உரிச்சிட்டேன். 3 பச்சை மிளகாய், ஒரு அரை ஸ்பூன் தனியா. ரொம்ப போடாதீங்க, கசப்பெடுக்கும். இதெல்லாம் வந்து நல்லா எண்ணெயில் வறுத்துட்டேன். அதுக்கப்புறம் ஊற வச்ச துவரம்பருப்பு அரிசியை அந்த மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிருங்க. கொஞ்சம் கூட தெரியக்கூடாது. அப்போ தான் குழம்பு திக்னஸ் ஆகும். அதிலே வந்து இந்த தயிர் வந்து மஞ்சத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் அதில் போட்டு ஒரு பல்ஸ் விட்டுடலாம். கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டு ஒரு பல்ஸ் விட்டுருங்க போதும். ஏன்னா ஏற்கனவே ஸ்பூனில் அடித்தது வீட்டில் ஊற்றின தயிரில் கட்டி கட்டியாக இருக்காது. நல்லா வந்து இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு போட்டுருங்க. முழு காஞ்ச மிளகா போடுங்க. வந்து 3 பச்சை மிளகா போட்டதால் நான் 2 காஞ்ச மிளகா கிள்ளியே போட்டிருக்கேன். குண்டு காஞ்ச மிளகா ரொம்ப வாசனையாக இருக்கும். பெருங்காயமும் போட்டுட்டு இப்போ இந்த அரைச்சதை மொத்தமாக இருக்குது இல்லைங்களா, அதை ஊற்றிடலாம். கொஞ்சம் கூட கொதிக்கவே கூடாது. இதுவே வந்து அதிகம். நீங்கள் வந்து லேசாக பப்புள்ஸ் வரும்போது கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு பொடியாக அரிஞ்சு போட்டு தூவி இறக்குனா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் குழம்பு தயிருக்கே ஒரு தனி வாசனைங்க. எல்லா குழம்புலேயும் ஒரு ஒரு வந்து டேஸ்ட் இருக்கும். அதே மாதிரி தயிர் குழம்புலேயும் அவ்வளோ டேஸ்ட் இருக்கும். அது ஒரு தனி டேஸ்ட்டுங்க. ஒரு ஒரு குழம்புக்கும் ஒரு ஒரு டேஸ்ட்டு. தயிர் குழம்புக்கு ஒரு தனி டேஸ்ட்டு. இது நான் வைக்கிற தயிர் குழம்பு. எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாலாம் கொஞ்சம் வேறு மாதிரி பூண்டுலாம் போடாமல் வைப்பாங்க. நான் பூண்டு போட்டு வைக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். அது காம்பினேஷன் வந்து ஃப்ரை தான் பண்ணணும். என்னென்னா வாழைக்காய் ஃப்ரை, சேமக்கிழங்கு ஃப்ரை, அப்புறம் கருணக்கிழங்கு ஃப்ரை, இப்படி பண்ணால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். தயிர் குழம்புக்கு முட்டை தொக்கு பண்ணலாம். ஆனால் ஏதோ முட்டை தயிர் கூட சேர்த்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க எங்கள் ஆயா. அதனால் நான் அப்படிலாம் பண்ணுறதில்ல. இப்போ வந்து நான் வெண்டைக்காய் பொரியல் தான் பண்ணேன். வீட்டில் இருந்ததை வச்சு நான் செஞ்சேன். தக்காளி வெங்காயம் சுத்தமாக இல்லை. அதனால் இருந்ததை வச்சு தயிர் குழம்பும் வெண்டைக்காவும் செஞ்சுட்டேன். வெறும் கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் போட்டு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வெண்டைக்காய் சிம்லேயே வதக்கிட்டேன். நம்ம தீ போட்டால் தான் நமக்கு எண்ணெய் தேவைப்படும். தீ கம்மியாக வச்சா எண்ணெய் தேவைப்படாது. சிம்மிலேயே வச்சு நான் வந்து வதக்கிட்டேன். எங்கள் வீட்டில் வந்து எல்லாம் கிண்டல் கூட பண்ணுவாங்க, கஞ்ச பிசினாரி தக்காளி வெங்காயம் யூஸ் பண்ண மாட்டேற அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் வந்து நான் இதுவே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்புறம் எதுக்கு நம்ம தக்காளி வெங்காயம் இல்லைனாலும் நம்ம சமைக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாவே வரும், நல்லாவே சூப்பராக இருக்கும். மேக்ஸிமம் வந்து மீடியம் ஃப்ளேம் சிம்மிலேயே வச்சு பண்ணுங்கள். கொஞ்சம் முன்னாடியே நம்ம செய்ய ஆரம்பித்தோம்னா ஒன்றும் லேட் ஆகாது, டக்கு டக்கு டக்குன்னு செஞ்சிடலாம். இது ரொம்ப ரெண்டுமே ஈஸி தான். வெண்டைக்காய் பொரியலும் ஈஸி. ஏன்னா நமக்கு தக்காளி வெங்காயம் அரியிற வேலை இல்லை. நான் வானல் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு கூட வெண்டைக்காய் அரிஞ்சு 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 போட்டேன். ஆனால் நீங்கள் கண்டிப்பாக செய்யலாம். நிறைய எப்படி செய்யறதுன்னு கேட்கலாம். ஆனால் நீங்கள் முன்னாடியே கட் பண்ணி வச்சு கூட நீங்கள் செஞ்சுக்கோங்க. நான் கொஞ்சமாக செய்கிறதால சிம் பண்ணி வானலை போட்டு கூட நான் கட் பண்ணுவேன். நிறையவும் நான் ஸ்பீடாக தான் செய்வேன். அது நானே சொல்லிக்கிறேன் பெருமையாக. கண்டிப்பாக நான் ஸ்பீடாக தான் செய்வேன், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஆனால் எங்கள் வீட்டிலலாம் வந்து ஒத்துக்க மாட்றாங்க, டேஸ்ட் இல்லை சும்மா நான் சொல்கிற வீடியோக்காகன்றாங்க. ஆனால் இல்லைங்க, அதெல்லாம் இல்லைங்க, உண்மையிலேயே ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. இப்போ நல்லா வெண்டைக்காய் வந்து சிம்மிலேயே நல்லா வதக்கி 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 பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்துருச்சு. இந்த மாதிரி நம்ம வந்து எதுக்குமே ரொம்ப செலவு பண்ணக்கூடாதுங்க. எதுக்கு நம்ம மிடில் கிளாஸ்லாம் என்ன பண்ணுறது, அப்பப்போ வந்து நம்ம வாங்க செய்ய முடியுமா? மாடியிலேருந்து மாடி வீடு அந்த இறங்கி இறங்கி போக முடியாது. எனக்கு மாடி வீடு வேறு, இறங்கி இறங்கி போக மாட்டேன். இருக்கிறத வச்சு நல்லா வந்து வதக்கி விட்டுருவேன், நல்லாவே வந்துடும், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃப்ரையை விட இதெல்லாமே இந்த மாதிரி பச்சை காயெல்லாம் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அப்படியே குழந்தைங்க ஃப்ரை கேட்டால் வாழைக்காய் ஃப்ரை, சேமக்கிழங்கு ஃப்ரை, கருணக்கிழங்கு ஃப்ரை இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. எண்ணெயும் அளவாக ஊற்றி கொடுங்க, குழந்தைங்களுக்கு நல்லது. கருணக்கிழங்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.